சாட்டை துரைமுருகன் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றியும் அஜித் அவர்களை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரசிகர்களை வந்து பலி கொடுக்க விரும்பாத தலைவர் ரஜினிகாந்த் ஒரு பக்கம், எப்போவுமே ரசிகர்களை தன் சுயநலத்திற்காக பயன்படுத்தாத ajith kumar ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேருமே கிரேட். ஆனால் இவங்களெல்லாம் விமர்சித்துட்டு இருக்கிற இந்த விஜய் கூட்டம் வந்து இப்போ சீமானையும் விமர்சிக்குது அப்படின்னு டிவிகே தொண்டர்களை காட்டமாக விமர்சித்திருக்காரு சாட்டை துரைமுருகன். அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் சரி அல்லது அஜித் அவர்களும் சரி, அவருடைய ரசிகர்களை என்றைக்குமே அவங்களோட சுயநலத்திற்காக பயன்படுத்துறதில்லை. இப்போ தலைவருக்கே எந்த ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் ரசிகர்களை அதில் தலையிடவே வைக்க மாட்டாங்க. ஏன்னா தலைவரோட பாபா படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. அதுவும் அந்த பாமக கட்சியினர் வந்து பயங்கர அட்டூழியங்கள்லாம் பண்ணாங்க. அப்போது ரசிகர்களும் அதை எதிர்த்து நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. இருந்தாலும் தலைவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு ரசிகர்கள் யாரும் இதில் வந்து எந்த விதமான எதிர்வினையும் மாற்ற வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் இந்த பிரச்சனையை, நீங்கள் இதில் தலையிட வேண்டாம், உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள் அப்படின்னு தலைவர் வந்து அட்வைஸ் பண்ணாங்க. தலைவர் கண்ணை காமிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தலைவர் அமைதியாக இருந்தாலே ரசிகர்கள் வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. ஆனால் ரசிகர்களுக்கு அதன் பின்னால் நடக்கக்கூடிய அந்த ஒரு வழக்காகட்டும் அல்லது போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலையிறதாகட்டும், இதெல்லாமே வந்து எதற்கு தேவையில்லாமல் அவங்க வந்து பாதிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தலைவர் வந்து யாரும் இதில் தலையிட வேணாம், என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு தலைவர் வந்து அப்போவே சொல்லியிருப்பாங்க. ஸோ ரசிகர்களை வந்து மதிக்கக்கூடியவங்க அப்படின்னா superstar Rajinikanth அவர்களும் அஜித் அவர்களும் அப்படின்னு சொல்கிறதுல அதில் எந்த தவறும் இருக்க முடியாது. அதே சமயம் விஜய் அவர்கள் வந்து இந்த மாநாடு நடத்துகிறேன் அப்படிங்கிற பேரில் ரசிகர்கள் என்னென்ன அவதிப்படுறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா வீடியோவில் வந்துட்டு தான் இருக்குது. பவுன்சர்ஸ் எல்லாம் ரசிகர்களை தூக்கி போடுறாங்க. அப்படி தூக்கி போட்ட ஒரு நபரோட அம்மா வந்து கண்ணீர் மல்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. கை கால் உடஞ்சா என்ன செய்ய முடியும், அவன் கம்பியில் தொங்குனதுனால தப்பிச்சான், கீழே விழுந்திருந்தான்னா என்ன செய்கிறது, பந்து மாதிரி தூக்கி போடுறாங்க, குப்பை மாதிரி தூக்கி போடுறாங்க அப்படின்னு. இதுவும் விஜய் முன்னாடி போகிறாரு, அவர் முன்னாடி இது நடக்குது. விஜய் அவருடைய பாதுகாப்புக்காக பவுன்சர்களை கூட்டிகிட்டு வராரு, ஓகே. ஆனால் பவுன்சர்கள்ட்ட சொல்லி தானே கூட்டிகிட்டு வரணும், ரசிகர்கள் மேலே கை வைக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒதுக்கி விடுங்க போதும், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு அவருக்கு சொல்லணும். ஆனால் இவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக அப்படி தூக்கி விடுறாங்க, கம்பியில் கிரீஸை தடவிடுறாங்க. அப்புறம் எதுக்கு தான் மாநாடு நடத்துகிறாரு? நான் வந்தால் கூட்டம் வரும், அது வரும், இது வரும்னு சொல்கிறாங்க, ஓகே. அப்போ கூட்டம் வருதுன்னா அப்போ வீட்டிலே இருக்க வேண்டியதானே, எதுக்கு அவருக்கு அரசியல் கட்சி? சரி, ஓகே, அது ஒரு விருப்பம், அவர் பண்ணிகிட்ருக்காரு. இருந்தாலும் அந்த ரசிகர்களையும் கொஞ்சம் மதிச்சாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.